ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மின்னல் பிரபு அண்ணன் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். வேன் வந்து இது பீமா சோட்டில் நிற்கிது. வாங்க போகலாம். டேனி, பாய் டேனி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வேன் கிட்ட வந்துட்டோம். பாய் பாய் பரத், போயிட்டா யுவராஜ் அண்ணா வாண்ணா அண்ணா பிரபுண்ணா. ஓ பிரபுஆனந்த் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி, மின்னல் பிரபுஆனந்த். வாங்க போகலாம்.
ஏ இல்ல, அவனுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் யுவராஜ். ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்துருக்கோம். பிரபுஆனந்தே பரிமாறுறாரு.
நான் தானே சாப்பாடு போட்டேன்.
பீட்ரூட்டு காரம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இல்லை, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நல்லா இருந்தது ஹோட்டலில் சாப்பாடு. சாப்பிட்டு எல்லாம் வந்து வண்டியில் ஏறுறோம். சாப்பிட்டாச்சு, வேறு லெவலில் இருந்தது சாப்பாடு.
ஆமா, செம்மையா இருந்துச்சு சாப்பாடு.
ஆமாம், அதுதான் ஹோட்டல் முதல்ல.
வெஜ் சாப்பாடு.
ஆமாம், கிளம்புறாரு. கார குழம்பு ஹைலைட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கிளம்பிட்டோம் வேனில். பார்த்தீங்கன்னா ஊர்லாம் சூப்பராக பச்சை பசேல்னு கிராமம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்துட்டோம், பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோயில் சூப்பராக அருமையாக இருக்குது. எல்லாம் வந்து சிலை தனித்தனியாக பிள்ளையார், முருகர் அப்படின்னு ஸ்டேஜ் தான் நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிற ஸ்டேஜ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆடியோலாம் இப்போ தான் வந்து இறங்கணும். இறங்குனதுமே கோயிலை தான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். சிலைலாம் வந்து வெளியே வந்து அழகாக கோயில் செவுத்துலேயே அந்த கோபுரம் மட்டும் இல்லாமல் செவுத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமி இருக்காங்க. நரசிம்மர், முருகர், சிவன், பார்வதி, விநாயகர், அம்மன்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது சிலை, வேறு லெவலில் சூப்பராக செஞ்சுருக்காங்க. சிலைலாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கமேஷ் பார்த்தீங்கன்னா சாங் லிஸ்ட் எழுதுறாரு ப்ரோக்ராமுக்கு. பார்த்தீங்கன்னா பேனர்லாம் சூப்பராக அடிச்சிருக்காங்க அந்த ஊர் பசங்கள்லாம். பேனர் அடித்து ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆடியோ லைட்டிங்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆடியோ லைட்டிங்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 7 மணிக்கு நம்ம நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா மின்னல் பிரபு அவரோட நிகழ்ச்சி.
நானும் என் மனைவி அம்மாவும் ரெடி ஆகிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மின்னல் பிரபு அண்ணன் கருப்புசாமி கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டுருக்காரு. ரெடி ஆகிட்டார் பக்காவாக. அப்புறம் பார்த்திங்கன்னா என் மனைவி அம்மா வந்து அம்மன் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. அம்மன் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா தலை அஜித் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு தளபதி கெட்டப்பில் போயிட்டு வந்துட்டேன் என் மனைவி அம்மா கூட பீஸ்ட்டு அரபி கூத்து பாடலுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தலை கெட்டப்பு ரெடி ஆகிட்ருக்கேன். விஸ்வாசம் ரெடி ஆகிட்ருக்கேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா என் மனைவி அம்மா வந்து அம்மன் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா பக்காவாக, ஏன்னா கஷ்டம் அம்மன் கெட்டப்லாம் நிறைய மேக்கப் பண்ணணும். இப்போ பாருங்க சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனும் ரெடி ஆனாங்க. வாராகி அம்மனும் நல்லா இருந்தது. அவங்க ரெடி ஆனதும் ஆடியன்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க வாராகி அம்மன் கெட்டப்பில் இருக்கும்போது. நானும் பார்த்திங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் தம்பி தம்பி உள்ளே இருக்கிறான், வாங்க போகலாம்.
தம்பி உள்ள இருக்கான். நல்லபடியா பண்ணுவேன் நீ, நல்லபடியா போச்சு.
ஆமாம் ஆமாம்,
ஹாய், கார்த்தி வந்தாரு. வணக்கம். ஒரு அக்கா பயங்கர ஃபேன் கார்த்தி. ஆமாண்ணா.
Good night all.
வாழ்க வளமுடன்.
சாப்பிட்டீங்களா?
6 to 10:30 duty.
Friends, இப்போ கிளம்ப போகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.